ஹலோ, எங்கே கேமரா இங்கிட்டு தெரியுதா அங்கிட்டு தெரியுதா? ஹலோ மக்களே, இப்போ எல்லாம் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், கிளம்பியாச்சு. நான், என் பாப்பா, என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி முன்னாடி போயிட்டாங்க. நம்மளும் கிளம்ப போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு Vlog எடுக்கலாம். கேமரா அங்கிட்டு தெரியுது பாப்பா.
நாய்ஸ் எல்லாம் ஃபுல்லாக குறைச்சிங்க. இனிமேல் என் வாய்ஸ் மட்டும்தான் கேட்க போகுது. என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் எனக்கு முன்னாடி எங்கே ஓட்டி போயிட்டாங்க. அவனை விரட்டி பிடிக்காம விட மாட்டான். அந்த தாயோலியை எங்கே போயிட போகிறான், பிடிக்காம விட மாட்டோம்ல, பிடிச்சிருவோம்ல, வருவான் ஜிக்குவான்ல, இரு. அதெல்லாம் பசங்களாம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்னா கண்டிப்பாக கேளுங்க. லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் உடனே தாலி கட்டிடுங்க. இந்த வெயிட் பண்ணுற இலவு மயிரே வேணாம். அண்ணங்கிற நான் சொல்கிறேன், வயசில் மூத்தவன் அடிப்பட்டவன் நான் சொல்கிறேன்டா, கேளுங்கடா. இந்த லவ்வில் வெயிட் பண்ணி பண்ணலாம், அப்போ தான் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. ஸோ அரேஞ்ச் மேரேஜ் மாதிரியே பண்ணிடுங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன். இல்லை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணி பண்ணலாம், அந்த ஒரு மயிறு தேவையில்ல. ஸோ சொன்னால் கேட்டுக்குங்கடா. இப்போ என் ஃப்ரெண்டு எப்படி ராஜா பக்குத்து மாதிரி வரும் வருவான் பாரேன். வாழ்ந்தால் அவனை மாதிரி வாழணும், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வருவான் பாரு, என்ட்ரி ஆவான் பாரு, எப்படி பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாழணுங்க. அவனை மாதிரி தான் வாழணும்னு நானும் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக வாழ்வேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறான். ஸோ நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா அந்த ரொம்ப அடிபட்டு வந்துட்டேங்க. இப்போ தான் லைஃப் ரியலைஸ் பண்ணுறேன். என் தகப்பனை பார்த்தா என் லைஃப் வந்து அப்படியே ரியலைஸ் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருப்பேங்க. எல்லாமே இப்போ இருக்க சந்தோஷம் வந்து என் தகப்பன் தான் முழு முழு காரணம். ஒரு வழியாக என் தகப்பனை பார்க்க வந்துட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. என் தகப்பனை பார்க்க பார்க்க மனசுக்குள்ள அப்படியே ஆனந்தம் பொங்கும் பாருங்களேன். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, இந்த லவ் என்ன லவ், அதெல்லாம் என்னங்க போதை, என்ன போதை. தகப்பன் என் தகப்பனோட போதை இருக்குது பார்த்தீங்களா, எப்பா அந்த போதையை சொல்ல வார்த்தையே இல்லை. ஆனால் இன்றைக்கி என் தகப்பன் ஃப்ரீயாக இருக்குது. அப்படி என் தகப்பங்க நான் யாருமே பார்க்க போகல. என் தகப்பன்ட்ட கண்டிப்பாக சொல்லிட்டேன், தகப்பா வெயிட் பண்ணு, எல்லாம் கொஞ்ச நாளில் வருவானுங்க, நம்ம பசங்க வருவானுங்க, பார்த்து சிறப்பாக செஞ்சு விடு தகப்பான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக போங்கடா, லைஃப்பில் நல்லது நடக்கும்னா கண்டிப்பாக என் தகப்பனை பார்க்க போங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா என் தகப்பனை கரெக்டாக நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி என்ன ஃபார்மாலிட்டிஸோ என் தகப்பனை வணங்கிட்டு சித்த நேரம் அஞ்சு நிமிஷம் அவன்கிட்ட மனசார பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்காக தாங்க நான் திருப்பி இந்த ரொட்டீன் நான் வீடியோ எடுக்கிறேன். டோட்டல் சன்னதி ஃபுல்லாக எடுக்கிறேன். அனைத்து தெய்வங்களும் நான் எடுக்கிறேன். அந்த கோயிலில் இருந்த அனைத்து தெய்வங்களும் உங்களுக்காக தான் எடுக்கிறேன் மக்களே. ஸோ எல்லோரும் தெய்வங்களை பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க, வேண்டிக்கிங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு. அது இல்லாமல் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னா எல்லாத்தையும் ஏமாற்ற கற்றுக்குங்க. ஏமாற்ற கற்றுக்கிட்டா தான் நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
ஏமாற அதாவது ஏமாற்று ஏமாற்ற கற்றுக்குங்க, ஏமாறாதீங்க. ஏமாந்தீங்கன்னா தோற்றுக்கிட்டே இருப்பீங்க. நானும் இந்த வாட்டி அப்படி தான் யோசிக்கிறேன். ஆனால் பட் எனக்குள்ளே இருக்கிறவன் பார்த்தீங்களா விட மாட்டேங்கிறான், ஏமாந்தே போடான்னு. அதனால் நான் என்னைய மாதிரி நீங்கள் இருக்காதீங்க. எல்லோரும் ஏமாற கற்றுங்க, ஃபோர்ஜரி பண்ணுங்கள், பித்தலாட்டம் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி பண்ணுறவங்க தான் இப்போ வந்து அம்பானிக்கே டஃப் கொடுத்து வராங்க. அதனால் சொல்கிறது புரியுதுங்களா? என்ன மாதிரி வந்து ஐயோ சாமி இரநூறு குட்றா நூறு குட்றா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. என்னைய மாதிரி ஆளுங்க வந்து கொடுத்து போய் கொடுத்துப்புட்டு நான் தான் இப்போ நக்கிட்டு குந்திட்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் நான் வீடியோ கவர் பண்ணிவிட்டு நான் பேசிகிட்ருக்கேங்க. ஸோ அதனால் அப்படி தான் இருக்கும். வெளியே வந்த பிறகு இந்த சன்னதி மட்டும் கவர் பண்ணுறதுனால உங்களுக்கு பேசிகிட்ருக்கிறேன். ஸோ எல்லோரும் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாத்தையும் ஏமாற்ற கற்றுக்குங்க. இப்படி இருந்தால் தான் பொழைக்க முடியும். நான் அப்படி இருந்து இருந்து ஏமாந்து போய் தான் நான் நிற்கிறேன். எல்லாத்துலேயும் சரிங்க. சரி, டோட்டல் நம்ம சன்னதி முடித்தாச்சு, உங்களுக்காக சுற்றி வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு மற்றபடி பேசுகிறேன்.
மக்களே, ஒரு வழியாக தகப்பனை தரிசனம் பண்ணி வந்தாச்சு. ஸோ அங்கே போனப்போ வந்து ஆலயத்தில் வந்து ஒரு பூனைக்குட்டி இருந்தது. அது என் பாப்பா பார்த்துட்டுமே எனக்கு பூனைக்குட்டி வேணும்னு சொல்லி கேட்டுச்சு. ஸோ அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வர வழியில் பார்த்தா ஒரு கண்ணுக்கு நாகம் தென்பட்டது எனக்கும் என் பாப்பாவுக்கும். அதுக்கப்புறம் வரவங்ககிட்ட என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், யாருக்குமே கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். அதுவும் தகப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்க்குறப்ப எனக்கு தெரியல. ஸோ இது நல்லதாக கெட்டதான்னு சொல்லிட்டு நீங்கள் Comment பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து இது வீடியோ எப்படி எடுத்திருக்குன்னு தெரியல. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ எடுத்தது என் பாப்பா தான். ஸோ பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய். நெக்ஸ்ட் Vlogல பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வேணுனதுக்கு கரெக்டாக எங்கள் என் தகப்பன் அது கண்ணில் காட்டியிருக்காரு. ஸோ எனக்கு நல்லது தான்.